ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் அப்படிங்கிற தொடரில் இது நான்காவது பதிவு. நாம் முதல் அத்தியாயத்தில் இருக்கிறோம். நம்ம அப்புறம் நம்ம நம்மளோட முக்கியமான விஷயம் என்னன்னா, பகவத்கீதையில் எங்கெங்கெல்லாம் எங்கே நல்ல சம்பாஷணை இருக்கோ அந்த மாதிரியான ஸ்லோகங்கள் தான் நம்ம பார்க்குறதா அந்த தீர்மானத்தில் இருக்கோம். ஸோ முதல் அத்தியாயத்தில் வியாசர் என்னென்னலாம் சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, அந்த காலத்தில் ஒவ்வொரு மகாரதி, மகாரதின்னா சேனை தலைவர், நம்ம கிரிக்கெட்டில் பேட்டிங் அனுப்புகிற மாதிரி ஃபஸ்ட்டு முதல் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுற போது ஒத்தொத்தராக வருவாங்க. அதில் முதல்வராக அது கௌரவர்கள் ச சபையில் நமக்கு நம்ம பீஷ்மரை பார்க்குறோம். அதே மாதிரியாக பாண்டவர்கள் பக்கல் பக்கலில் பீமனை பார்க்கிறோம். அவெல்லாம் அவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சங்கு இருக்கும். ஒரு சங்கம்னு சொல்லாமல் சங்குன்னு இருக்குன்னு சொல்லலாம். அந்த சந்த அந்த சங்கை ஊதினால் அவர்கள் சங்கை ஊதினால் வேற, அந்த சங்கத்தை அவர்கள் கோஷித்தால் நான் சண்டைக்கு தயார் என்று அர்த்தம். இது மாதிரி சேனை தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக தங்களுடைய சங்கத்தை ஊதி எங்கள் தரப்பில் ரெடி என்று சொல்லுவார்கள். இந்த பக்கமும் சரி, அந்த பக்கமும் சரி. இப்படி எல்லாரும் ஊ ஊதுறா போக்கட்டும். ஆனால் நமக்கு நம்ம பகவத்கீதையில் ஈடுபட்டு இருப்பதனால் நமக்கு ரெண்டு பேர் முக்கியமானவர்கள். ஆனால் ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. அதில் பாஞ்சஜன்யம் ரிஷிகேசா தேவதத்தம் தனஞ்சயா. ரிஷிகேஷனான கிருஷ்ணன் பாஞ்சஜன்யத்தை ஊதினான், நான் யுத்தத்துக்கு ரெடின்னு. அதே மாதிரி தனஞ்சயனான அர்ஜுனன் தேவதத்தம் என்கிற தன்னுடைய சங்கத்தை ஊதினான் அப்படின்னு அர்த்தம். இப்படி எல்லாரும் இப்படி ஒருத்தராக சங்கத்தை ஊதின்னு இருக்காங்க. க அதில் ஒரு மெசேஜ் எழுதுகிறார். இது மெசேஜ் தான் நமக்கு. சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி யதாரயத். சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி யதாரயத். சகோஷனா இவ்வாறு சங்கங்கள் உண்டு பண்ணின அந்த கோஷத்தினால் திருதராஷ்டிரர்களுடைய இதயம் பிளக்கப்பட்டது. விதாரகத்துன்னு. அது எப்படி சார் அவ்வளோ தூரத்தில் உட்காந்து சஞ்சய் பார்த்துட்டு இருக்கார், அங்கேருந்து இவருக்கு இங்கே இருக்கிற இதயம் பிளந்ததுன்னு எப்படி தெரியும் நமக்கு தோணலாம். இது இது ஒரு கற்பனை தான். அவருக்கு ஒருவேளை அவருக்கு உரைத்திருக்கலாம், ஒருவேளை body language of the people பார்த்துருக்கலாம். அதை வச்சு இது ஹிதயானி விதார விதாரயத்து. இந்த விதாரணகான்னு ஒரு விஷ் திருநாம் விஷ்ணு சஹஸ்ரநாம் நாமத்தில் நாற்பத்தி ஒம்போதாவது ஸ்லோகத்தில் வரும். விதாரணகான்னா பிளப்பவன், இதயத்தை பிளப்பவன். எதுக்கோசரம் இதயத்தை பெருமாள், நம்ம இதயத்தை பெருமாள் எதுக்கு பிளக்கணும்? வேற ஒன்றும் இல்லை, பக்தி என்னும் விதையை விதைப்பதற்காக நம்முடைய இள இதயத்தை பிளப்பவன் பெருமான். தான் அதுக்கு விதாரணம். அந்த விதாரயத்துக்கு தான் அர்த்தம். அதாவது திருதராஷ்டிரனுடைய இதயம் பிளக்கப்பட்டது. இது இது ஒரு நமக்கு ஒரு தேவையான இன்ஃபர்மேஷனாக படும் எனக்கு. அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், பதினோராவது ஸ்லோகத்துக்கு தான் போக போகிறோம். அதுவும் முழுசாக பார்க்க போகிறதில்ல. அது அர்ஜுனன் சொல்கிறான். அர்ஜுனன் சொல்கிறான், சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மே அச்சுத. சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மே அச்சுத. அச்சுதன் கண்ணனை கூப்பிட்டு இப்போ அர்ஜுனன் சொல்கிறான். இப்போது பெருமாள் பெரியவராக இருந்தாலும் அர்ஜுனனை பொறுத்தவரையில் அர்ஜுனனுக்கு அவன் ஒரு தேரோட்டி தான். அதனால் தேரோட்டிக்கு டிரைவருக்கு கார் ஓனர் அடிச்சு ஆர்டர் போடுற மாதிரி சொல்லலாம். சேனையோர் உபயோர் மத்தியே, உபயோ சேனையோ சேனையோகன்னா இரண்டு இரண்டு சேனைகளுக்கு உபயோ உபயோ சேனையோகோ உபயோகோ இரண்டு சேனைகளுக்கு மத்தியே, இரண்டு சேனைகளுக்கும் நடுவினில் இந்த பக்கம் ஒரு ஒரு சேனை அணிவகுத்து நிற்கிறது, அந்த பக்கம் ஒரு சேனை அணிவகுத்து நிற்கிறது. எல்லாரும் எல்லா சேனை தலைவர்களும் தங்களுடைய சங்கத்தை ஊதிவிட்டார்கள். சண்டை ஆரம்பிக்க போகிறது. அப்படிப்பட்ட நிலைமையில பார்த்தன் அர்ஜுனன் சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய, ரத ரதத்தை நிறுத்து, மே எனக்கு, அச்சுத எனக்காக, சேனை இரண்டு சேனைகளுக்கும் நடுவே இந்த ரதத்தை நிறுத்து அப்படின்னு சொன்னோம். இது ஒரு முக்கியமான ஈவெண்ட் நான் நினைக்கிறது உண்டு. என்ன பேர் தப்பாக கூட நினச்சிக்கலாம் சில பேர். ஒருவேளை கிருஷ்ணன் சேனையை, அந்த தேரை இரண்டு சேனைகளுக்கும் நடுவே இட்டு சென்று நிறுத்தாமல் இருந்திருந்தால் பகவத்கீதையே வந்திருக்காதோ, ஏன் மகாபாரத் மகாபாரத போரே நடந்திருக்காதோ என்று தோன்றும். உங்களுடைய கற்பனைக்கு விட்டுவிட்டான். அதனால் இது ஒரு முக்கியமான சம்பாஷணை, முக்கியமான பேச்சு அப்படின்னு இதை நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதோட முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.